Welcome to Guruvinayaka channel. இன்றைக்கி 10ஆம் வகுப்பில் ஜியாகிரஃபி அலகு 4ல் வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. என் சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடைய அமைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குன்னா கொல்கத்தாவில். இந்திய சுரங்க பணியகம் பார்த்திங்கன்னா நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களின் நிர்வாகத்திற்கான பொறுப்பு பார்த்திங்கன்னா சுரங்கப்பணி அமைச்சகம். மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1957, அதை 1957ன்னு சொல்லலாம். இரும்பு தாதுக்கள் எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னா பாறை மற்றும் கனிமங்கள்லேருந்து எடுக்கப்படுது. இரும்பு தாதுக்களில் இருக்கக்கூடிய இரும்பு ஆக்சைடுகள் பார்த்திங்கன்னா அடர் சாம்பல், வெளிர் மஞ்சள், அடர் ஊதா மற்றும் பழுப்பு கலந்த ஆரஞ்சு அப்படின்னு பல நிறங்களில் காணப்படும். பொதுவாக இரும்பு தாது எந்தெந்த மாதிரி கிடைக்கும்னா மேக்னடைட், அதில் பார்த்திங்கன்னா இரும்போட அளவு வந்து 72.4%, ஹேமடைட் வந்து 69.9% இருக்கும். கோதைட்டில் இரும்பு பார்த்திங்கன்னா 62.9%, லைமனைட் 55%, சிட்டரைட்டில் 48.2% இரும்பு இருக்கும். இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தினுடைய தலைமையிடம் எங்கே இருக்குன்னா நாக்பூரில் இருக்குது. இது 50% மாங்கனீசை உற்பத்தி செஞ்சு உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையாக இருக்குது, முதன்மையாக திகழ்கிறது. இந்துஸ்தான் தாமிர நிறுவனம் இது வந்து இந்திய அரசால் நிர்வகிக்கப்படுது. இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழே இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனம். இதனுடைய முக்கியமான இது பார்த்திங்கன்னா தாதுக்களை அகழ்ந்து எடுக்கிறது, அதனுடைய பயன்படுத்துறது, உருக்குதல், சுத்தப்படுத்துறது, கம்பிகள் உற்பத்தி போன்ற ஒரு பல்வேறு செயல்பாடுகளையும் ஒருங்கிணைந்து செயல்படும் நிறுவனமாக இருக்குது. NALCOனா நேஷ்னல் அலுமினியம் லோகோ கம்பெனி. இது வந்து 1981 தொடங்கப்பட்டது தேசிய அலுமினிய நிறுவனம். இதனோட மையம் எங்கே இருக்குன்னா ஒடிசா மாநிலத்தில் அஞ்சல், டாமன், சோடி அப்படிங்கிற இடங்கள்ல இருக்குது. இதுவும் இந்திய அரசாங்கத்துறை அமைச்சகத்தின் கீழே ஒர்க் பண்ணுது இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனம். 1981 உருவாக்கப்பட்டது நால்கோ, NALCO. இது அலுமினியம் சம்பந்தப்பட்டது.
பாக்சைட் வந்து அலுமினியத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆக்சைடு. இது பிரெஞ்சு வார்த்தையான லீ பாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது. நல்லா பார்த்துக்கோங்க, பிரெஞ்சு வார்த்தை லீ பாக்ஸ், அதுலேருந்து எடுக்கப்பட்டது தான் பாக்சைட். இது அலுமினியத்திலேருந்து கிடைக்குது. அடுத்து முக்கியமானது நிலக்கரி நிறுவனம். இது இந்திய அரசால் நிர்வகிக்கப்படுது. இதனோட தலைமையிடம் பார்த்திங்கன்னா வங்காளத்தில் கொல்கத்தா தலைமையிடம். அதனோட கிளைகள் எங்கெல்லாம் இருக்குன்னா தன்பாத், ராஞ்சி, பிலாஸ்பூர், நாக்பூர், சாம்பல்பூர், கோத்தகுடம், அப்புறம் அசன்சால் ஆகிய இடங்கள்லாம் இருக்குது. இது நிலக்கரியை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு, MOP and NG natural gas. இது இந்திய அரசாங்கத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைச்சகம். இதனுடைய செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்கிறது, உற்பத்தி செய்தல், சுத்திகரிக்கிறது, விநியோகம், ஏற்றுமதி, இறக்குமதி, எண்ணெய் பாதுகாப்பு, இயற்கை எரிவாயு மற்றும் பெட்ரோலிய உற்பத்தி பொருள் போன்றவற்றிற்கு பொறுப்பு ஏற்கிறது. கெயில்னா இந்திய இயற்கை எரிவாயு நிறுவனம். இது மாநில அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுது. இயற்கை எரிவாயு உற்பத்தி மற்றும் விநியோகம் செய்யும் நிறுவனங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இதனோட தலைமையகம் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா இயற்கை எரிவாயு, திரவ நீர்க்கரிமம், திரவ பெட்ரோலிய எரிவாயு, பெட்ரோலிய வேதிப்பொருட்கள், நகர எரிவாயு விநியோகம், அகழ்வாய்வு மற்றும் மின் உற்பத்தி ஆகிய பிரிவுகளை கையாளுகிறது. அடுத்தது இந்திய அணு மின்சக்தி நிறுவனம் NPCIL. இது ஒரு இந்தியாவினுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனம். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பையை தலைமையிடமாக இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா அணுமின் சக்தி உற்பத்திக்கான பொறுப்பை வகிக்கிறது. இது வந்து இந்திய அணுசக்தி துறையினால் நிர்வகிக்கப்படுது. அணுமின் நிலையங்கள் அமைத்தல், செயல்படுத்துதல் போன்ற பணிகளையும் இது மேற்கொள்கிறது. இந்திய தேசிய நீர் மின்சக்தி நிறுவனம் ஃபரீதாபாத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவினுடைய முதல் நீர்மின் நிலையம் 1897 டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் பார்த்திங்கன்னா புதுடெல்லி தான் தலைமையிடம். என்னோட ஹெட் ஆஃபீஸ் வந்து நியூ டெல்லி, புதுடெல்லியில் இருக்குது. இந்தியாவிலே பார்த்திங்கன்னா அதிக அளவு காற்றாலைகளை கொண்ட மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா முப்பந்தல், பெருங்குடி பகுதியில் ஒரு பகுதியில் ஃபுல்லாக காற்றாலைகள் கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை அமைந்துள்ளது. தேசிய காற்றாற்றல் நிறுவனம் NIEW சென்னையில் தேசிய காற்றாற்றல் நிறுவனம் 1998 1998 ஒரு தன்னாட்சி நிறுவனமாக அன்று புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்கள் அமைச்சக நிர்வாகத்தின் கீழே ஏற்படுத்தப்பட்டது. இதனோட பணிகள் பார்த்திங்கன்னா காற்று வள மதிப்பீடு ஆய்வு, சான்றளித்தல் ஆகும்.
இந்தியாவில் முதல் பருத்தி நெசவாலை 1818 1818இல் கொல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்கிற போர்ட் கிளாஸ்டர் அப்படிங்கிற இடத்துல தொடங்கப்பட்டது. போதுமான காற்றோட்டம் இல்லாத இடங்களில் வேலை செய்யக்கூடிய பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு பைசினோசிஸ் அப்படிங்கிற பழுப்பு நுரையீரல் நோயினால் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு பேர் மண்டே ஃபீவர் அப்படிங்கிறதாகும். பருத்தியிலிருந்து விதைகளை நீக்கக்கூடிய முறைக்கு ஜின்னிங் அப்படின்னு பேர். மெயினாக சணல் அப்படின்னாலே கொல்கத்தா தான். தேசிய சணல் வாரியத்தோட தலைமையகம் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா கொல்கத்தாவில் இருக்குது. மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் CSTRI. இதில் வந்து பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம், பட்டு வளர்ப்பு தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சிக்கான ஒரு நிறுவனம். இதுவனுடைய ஹெட் ஆஃபீஸ் தலைமையிடம் பெங்களூரில் இருக்குது. இந்த பட்டு வளர்ப்பு வாரியம் 1983 1983இல் தொடங்கப்பட்டது. இந்திய வர்த்தகத்துறை அமைச்சகத்தின் கீழே நவம்பர் 20 1975இல் தொடங்கப்பட்டது தான் கைத்தறி வளர்ச்சி ஆணையம். இதனுடைய அமைச்சகம் எங்கே இருக்குன்னா இது ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழே இருக்குது. புதுடெல்லியில், நியூ டெல்லியில் உத்யோக் பவனில் இதனுடைய ஹெட் ஆஃபீஸ். இதனோட தலைமையிடம் நியூ டெல்லியில் உள்ள உத்யோக் பவனில் செயல்பட்டு வருது. இந்தியாவோட முதல் காகித தொழிற்சாலை பேப்பர் இண்டஸ்ட்ரி எப்போன்னா 18/12 1812ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் உள்ள செராம்பூருங்கிற இடத்துல தொடங்கப்பட்டது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகள் நேப்பா மத்திய பிரதேச மாநிலம் பர்கான்பூர் மாவட்டத்தில் உள்ள நேப்பா நகருங்கிற இடத்துல அமைந்துள்ளது. இரும்பு எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலாக 1830இல் தமிழ்நாட்டில் போர்ட்டோ நோவாவில் அமைக்கப்பட்டது. பிரதான வாகன தொழிற்சாலைகள், அதிக வாகன தொழிற்சாலைகள், அப்புறம் அதனை சார்ந்த தொழிற்சாலைகளில் சென்னை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கிறனால சென்னைக்கு வந்து ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு அழைக்கப்படுது. அதிக அளவில் வாகன தொழிற்சாலைகள் சென்னையில் இருப்பதனால சென்னை வந்து ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்ற பெயர். இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் 2004இல் தொடங்கப்பட்டது. இதனோட முக்கிய நோக்கம் பார்த்திங்கன்னா உலக வரைபடத்தில் இந்தியாவை ஒரு சிறந்த தொழிலக உற்பத்தி மையமாக காண்பி. என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், பாருங்கள், பயன்பெறுங்க. என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.